வணக்கம். vetrivel muruga சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்று நாம் பார்க்க இருக்கும் சிறுகதை பணிவு. ஒரு நாள் அசோக மன்னர் ஒரு புத்த துறவியின் காலில் விழுந்து வணங்கினார். அவருடைய தலை அந்த துறவியின் பாதத்தில் பட்டுவிட்டது. இதை அருகிலிருந்து பார்த்து கொண்டிருந்த அமைச்சருக்கு சங்கடமாக போய்விட்டது. எவ்வளவு பெரிய சக்கரவர்த்தி, அவரின் தலை ஒரு சன்னியாசியின் பாதத்தில் படுவதா என கவலைப்பட்டார். அரண்மனைக்கு திரும்பியதும் அரசரிடம், அசோக சக்கரவர்த்தியின் சிரம் மதிப்பு மிக்கது, அது சன்னியாசியின் காலில் படுவதா என்று கேட்டார். அதற்கு அரசர் பதில் சொல்லவில்லை, சிரித்துக்கொண்டே போய்விட்டார். அதன் பிறகு ஒரு நாள் அமைச்சரை கூப்பிட்டு, எனக்கு 3 சிரங்கள் வேண்டும். முதலாவது ஆட்டின் தலை, இரண்டாவது புலியின் தலை, மூன்றாவது மனிதனின் தலை. எங்கே இருந்தாலும் கொண்டு வாங்க என்றார். ஆட்டுத்தலை கிடைத்துவிட்டது, புலித்தலையும் கிடைத்துவிட்டது. பிறகு சுடுகாட்டுக்கு போய் ஒரு மனித தலையும் எடுத்து கொண்டு வந்து அரசரிடம் கொடுத்தார் அமைச்சர். அசோகர் பார்த்துவிட்டு, நல்லது, இது மூன்றையும் எடுத்து கொண்டு போய் சந்தையில் விற்று விட்டு வாருங்கள். ஆட்டுத்தலை விற்றாகிவிட்டது, புலித்தலையும் விற்றாகிவிட்டது. மனித தலையை மட்டும் வாங்குவதற்கு யாரும் முன்வரவில்லை. எல்லோரும் பார்த்துவிட்டு விலகி போனார்கள். அமைச்சர் திரும்பி வந்து அரசரிடம் விஷயத்தை சொன்னார். சரி, மீண்டும் சந்தைக்கு சென்று இலவசமாக தருகிறேன், வாங்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லச் சொன்னார் அரசர். அப்போதும் அதை வாங்க யாரும் முன்வரவில்லை. மறுபடியும் திரும்பி வந்து மன்னரிடம் விஷயத்தை சொன்னார். அப்போது அசோகர், அமைச்சரே, உயிரோடு இருக்கிற வரைக்கும் தான் மனிதனுக்கு மதிப்பு, இந்த தலைக்கும் மதிப்பு. உயிர் போன பிறகு அதன் மதிப்பும் போய்விடுகிறது. ஆகையினால் மதிப்பு இருக்கும்போதே பெரியவர்களின் பாதம் பணிந்து அந்த புனிதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றார். பெரியவர்களை பணிவது நமக்கு பெருமை தரக்கூடிய விஷயம்தான். இருந்தும் பணிவுக்கும் அடிமைத்தனத்துக்கும் இடையிலான வித்தியாசத்தை புரிந்து கொண்டால் யாரை பணிய வேண்டும், யார் காலில் விழ வேண்டும் என்பதும் தெளிவாக புரிந்துவிடும்.